SP. வேலுமணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வக்பு வாரிய சட்டத்திற்கு 1937இல் அரசியல் சாசன பாதுகாப்பு வழங்கப்பட்டது. சுதந்திரத்துக்கு பிறகு 1954இல் அரசியல் சாசன பாதுகாப்பு வக்பு வாரிய சட்டத்திற்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது. 1995இல் வக்பு வாரிய சட்டத்தில் காலத்திற்கேற்றவாறு ஒரு சில திருத்தங்கள் செய்யப்பட்டன. கடைசியாக 2013ஆம் ஆண்டு ஒரு சில திருத்தங்கள் செய்யப்பட்டன. இந்த திருத்தங்கள் அனைத்தும் இஸ்லாமிய பெருமக்களோடு முழு மனதோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டு வக்ஃப் வாரிய சொத்துக்கள் முழுமையாக இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசு வக்ஃப் வாரிய சட்டத்தில் தற்போது கொண்டு வர உத்தேசித்துள்ள திருத்தங்கள் வக்ஃப் வாரிய சட்டத்தின் அடிப்படையே தகர்ப்பதாக அமைந்துள்ளது என்று இஸ்லாமிய பெரியவர்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். உதாரணமாக தற்போது மாநிலம் முழுவதும் உள்ள வக்ஃப் வாரிய சொத்துக்களையும் நிர்வாகத்தையும் கவனித்து வருவது தமிழ்நாடு வக்ஃப் வாரியமாகும். வக்ஃப் வாரியத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் 1995ஆம் ஆண்டு சட்டத்தின்படி தேர்ந்தெடுக்கப்பட்டு நிர்வாகம் செய்து வருகின்றனர். இதுவரை வக்ஃப் வாரிய சட்டத்தில் திருத்தங்களோ மாற்றங்களோ செய்ய வேண்டும் என்றால் இஸ்லாமியர் கோரிக்கை வைக்க வேண்டும். இப்பொழுது வைக்கவில்லை. தற்போதுள்ள சட்டத்தின்படி வக்ஃப் வாரிய தலைவர் மற்றும் உறுப்பினர்களாக இஸ்லாமியர் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். ஆனால் புதிதாக உத்தேசித்துள்ள திருத்தத்தின்படி தேர்வு முறையே மாற்றப்பட்டு இஸ்லாமியர் அல்லாதவரும் உறுப்பினராக நியமிக்கப்படுவார்கள். மாநில அளவில் தற்போதுள்ள வக்ஃப் வாரியத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர் ஆகியோருக்கு அதிகாரம் உத்தேசித்துள்ளபடி சட்ட திருத்தத்தின்படி மாவட்ட ஆட்சி தலைவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வக்ஃப் வாரிய சொத்துக்களை அளிப்பதில் அபகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். வக்ஃப் வாரிய சொத்துக்கள் என்பது அக்காலத்திலும் இன்றும் இஸ்லாமிய பெரியவர்கள் மனமுகந்து வந்து இறைவனுக்காக தானம் செய்த சொத்துக்களாகும். புதிய சட்ட திருத்தம் அமல் செய்யப்பட்டால் வக்ஃப் வாரியத்திற்கு இஸ்லாமிய பெரியவர்கள் சொத்துக்களை தானமாக வழங்கியதன் நோக்கமே சிதைந்துவிடும். ஏனைய மாற்று மதத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் வக்ஃப் வாரிய நிர்வாகத்தில் சேர்க்கப்படும் போது இந்திய அரசியல் சாசனம் சிறுபான்மையினருக்கு வழங்கியுள்ள உரிமைகளும் எதிராக அமைந்துவிடும் அபாயம் உள்ளது. எனவே தற்போதுள்ளவாறு இச்சொத்துக்களை இஸ்லாமிய சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் மட்டுமே நிர்வகிக்க வேண்டும். பொதுவாக சட்ட திருத்தம் என்றால் ஓரிரு திருத்தங்கள் மட்டுமே செய்யப்படும். ஆனால் வக்ஃப் வாரிய சட்டத்தின் அடிப்படையே மாற்றியமைக்கக்கூடிய வகையில் மத்திய அரசு சுமார் ஒரு 40க்கும் மேற்பட்ட திருத்தங்களை கொண்டு வர உத்தேசித்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்றத்தில் வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை அறிமுகப்படுத்தும் போது மிகப்பெரிய எதிர்ப்பினை கண்ட மத்திய அரசு உடனடியாக வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை JPC என்றழைக்கப்படும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கு அமைக்கப்பட்டது. JPC குழு மாநிலந்தோறும் இஸ்லாமிய பெரியவர்கள் அரசியல் கட்சியின் கருத்துக்களை கேட்க வருகை தந்தது. அதன்படி நாடாளுமன்ற கூட்டுக்குழு தமிழகத்துக்கு 30/9/2024 அன்று வருகை தந்தபோது அனைத்து இஸ்லாமிய அமைப்புகளையும் அரசியல் கட்சிகள் அழைக்காமல் ஒருதலை பட்சமாக ஒரு சிலரை மட்டுமே அழைத்து கருத்துக்களை கேட்டுள்ளது. தமிழ்நாட்டில் முக்கிய எதிர்க்கட்சியான எங்களுக்கு அழைப்பில்லை என்று எங்களது எதிர்க்கட்சி தலைவர் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் இதனை கண்டித்து அறிக்கை வெளியிட்டார்கள், பேட்டி அளித்துள்ளார்கள். இதனை இந்த நேரத்தில் சட்டப்பேரவையில் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டுள்ளேன். இந்த சட்ட திருத்தத்தில் பெண்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று தெரிவிக்கிறது. இதனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வரவேற்கிறது. எங்கள் இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2003ஆம் ஆண்டு வக்ஃப் வாரியத்தின் தலைவராக இஸ்லாமிய பெண்மணியை நியமித்துள்ளார்கள். அதே போல 25 ஆண்டுகளுக்கு மேலாக சிறுபான்மையினர் நலப்பிரிவு இயங்கி வருவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான். அதே போல பர்தா அணிந்த இஸ்லாமிய பெண்மணியை 2016இல் மாண்புமிகு அம்மா அவர்கள் அமைச்சராக்கினார்கள். அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையிலான அம்மாவின் அரசிலும் 4 ஆண்டு காலம் அவர் அமைச்சராக பணியாற்றினார். வக்ஃப் சட்டத்தின் திருத்த மசோதா தொடர்ந்து திருத்தங்களை பரிந்துரைக்க அமைக்கப்பட்ட நாடாளுமன்ற கூட்டுக்குழு பல்வேறு தரப்பினர் முன்வைத்த பரிந்துரைகளை பரிசீலனை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த சட்டத்தின் திருத்தத்தின் சரத்துகளுக்கு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக உள்ளது என்றும் இஸ்லாமிய மக்கள் அச்சம் நியாயமானது. எனவே இன்று தமிழக சட்டப்பேரவையில் தாக்கல் செய்துள்ள மத்திய அரசு சிறுபான்மை மக்களின் உணர்வுகளை மதித்து நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வக்ஃப் வாரிய சட்ட திருத்த மசோதாவை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானத்தை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் ஆதரிக்கிறேன்.